ஹெல்த்தியான one pot recipe பார்க்கலாம் வாங்குங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் நெய் விட்டுருக்காங்க. நெய் நல்லா உருகட்டும். அப்போ பிரியாணிக்கு போடக்கூடிய ஸ்பைசஸ் எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்றும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாவை நேராக கீறி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை வந்து மீடியமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கை ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினாவை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கறி மசாலா, ஒரு ஸ்பூன் ம மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் சீரக பொடி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, மசால் வாடை போகிற அளவுக்கு. இப்போ வந்து கால் கப் போல் நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். வேக வச்சு வச்சுருந்த நவ தானியங்கள் எல்லாத்தையுமே இதோட ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தினை அரிசி வந்து ஒரு கப் போல் நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். வந்த உடனே குக்கரை மூடி போட்டுருங்க. ஒரு விசில் வந்த உடனே நம்ம ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனவுடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய நவதானிய தினை அரிசி பிரியாணி ரெடி.